எத்தனையோ அஜித் படங்களை பார்த்துருக்குங்க வந்து. ஆனா இப்படி ஒரு ஓப்பனிங்கை இந்த விடாமுயற்சிக்கு பார்த்ததே இல்லை. உண்மையா வந்து இது ரசிகரா தாண்டி பத்திரிகையாளரா திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, விட்டுருங்க ரசிகர் விட்டுருங்க, ஏன்னா கிங் ஆஃப் ஓப்பனிங் அஜித் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரியல் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நீங்க சமீபமாக அதிகப்படியான ஓப்பனிங் கிடைச்ச படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோட்டு, பீஸ்ட், லியோ, பொன்னியின் செல்வன், அதெல்லாம் தாண்டி நீங்க வந்தாச்சு. குறிப்பா வெளியூர்கள்ல சோல்ட் அவுட் டிக்கெட்டு தமிழ்நாட்டுல வரைக்கும் இன்னும் இப்ப இந்த வீடியோ பேசுற வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பது மணி காட்சி, அதான் சிறப்பு காட்சி, இன்னும் ஓப்பன் பண்ணல, கண்டிப்பா ஓப்பன் பண்ணிடுவாங்க. காரணம் ரெட் ஜெயிண்ட் தான். ஓகே, அது வழக்கம் போல இந்த ஒன்பது மணி காட்சி வந்து ஒரு பண்டிகை நாள்ல வந்து சிறப்பு காட்சியா கொடுத்துருப்பாங்க. இது கோர்ட்டுக்கு அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வந்தது, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த ஒன்பது மணி காட்சி ஓப்பன் பண்ணாமலேயே நீங்க போய் அந்த புக் my ஷோலையும் டிக்கெட் நியூ டாட் காம்லையும் பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் முழுக்க வந்து பிளாக்ல இருக்கு. ஒரே நாள்ல தமிழ்நாட்டில் நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்ட கேட்ட பொழுது ஒரே நாளில் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டும். அப்புறம் ஓவர்சீஸ் இருக்குது. ஓவர்சீஸ்ல குறிப்பாக யூரோப்ல ஆயிரத்தி ஐநூறு ஸ்கிரீன்ஸ் வந்து. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு லைக்கா வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காங்க. எப்பவுமே அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய நம்ம சவுத் இந்தியன் மக்கள் வந்து தெலுங்கு பீப்புள் தான். ஒரு பாலகிருஷ்ணா படம், ஒரு ஜூனியர் என்டிஆர் படத்திற்கு, மகேஷ் பாபு படத்திற்கு எந்த மாதிரியான ஓப்பனிங் இருக்குமோ அதை விட பத்து மடங்கு அதிகம்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ தேட்டர்ஸ், அவ்வளோ தேட்டர்ஸ்லயே வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க, அவ்வளோ புக்கிங்ல போயிட்டே இருக்கு. இதெல்லாம் தாண்டி அஜித் ரசிகர்கள் அஜித் மாதிரியே ஒரு குணம் கொண்டவர்கள் அப்படின்றதுக்கு ஒரு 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 சோசியல் மீடியால வந்த ஒரு செய்தி என்னை நெகிழ வச்சுச்சு வந்து. அது.